பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். கருணை அடிப்படையிலான பணியினை இருபத்தஞ்சு சதவீதமாக உயர்த்தப்பட வேண்டும். காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். தொடர்ச்சியாக ஜூலை ஒன்றாம் தேதியை வருவாய்த்துறை தினமாக அறிவிக்க வேண்டும். அந்த ஆங்கிலேயர் காலத்தில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் அனைவரும் அந்தந்த கிராமத்திலேயே குடியிருப்பதை பழைய அரசாணையை தவிர்த்து இப்பொழுது அனைத்து வசதிகளும் வந்து விட்டபடியால் அந்த பழைய அரசாணையை நீக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இன்று இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் முகாமில் பெறக்கூடிய மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது உரிய கால அவகாசம் வழங்காமல் போதிய விசாரணை இல்லாமல் நடவடிக்கை எடுப்பது, கால அவகாசம் வழங்காமல் நடவடிக்கை எடுக்க கூறுவதை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை என்ற முக்கிய கோரிக்கையை முன்னிட்டு இன்று தமிழ்நாடு முழுவதும் வருவாய்த்துறை கிராம உதவியாளர் முதல் கிராம நிர்வாக அலுவலர், வட்டாட்சியர் வரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் அனைத்தும் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. நிலுவை மனுக்கள் அனைத்தும் எவ்வித நடவடிக்கையை எடுக்காமல் நிறுத்தப்பட்டுள்ளன. எனவே இந்த வருவாய்த்துறை கூட்டமைப்பினுடைய மாநில நிர்வாகிகளை அழைத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக அழைத்து பேச வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வட்டாட்சியர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் முன்பாக இந்த காத்திருப்பு போராட்டம் நடை நடைபெற்று வருகிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இப்பிரச்சனையில் தலையிட்டு உடனடியாக மாநில நிர்வாகிகளை அழைத்து பாசி பேசி தீர்வு காணப்பட வேண்டும் எனவும், மேலும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகளில் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய வட்டமான பரமக்குடி வட்டத்தில் தொண்ணூத்தி நாலு கிராமங்கள் உள்ளது. எனவே பரமக்குடி வட்டத்தினை இரண்டாக பிரித்து நயினார் கோயில் அல்லது சத்திரக்குடியை தலைமையகமாக வைத்து ஒரு புதிய வட்டம் உருவாக்கப்பட வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் நகராட்சியை தரம் உயர்த்தி மாநகராட்சியாக அறிவிப்பதற்கு கனிவுடன் மா மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.